அனைவருக்கும் வணக்கம். கடகராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த தருணத்தில் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் ராகு கேதுவின் பெயர்ச்சி காரணமாக இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் கடகராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கடகராசிக்காரர்களின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு கேது இந்த வேளையில் பெயர்ச்சியை சந்திக்கின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் நுழைகிறார் திருக்கணிதத்தின்படி. அதேபோன்று மோட்சக்காரகரான கேது சகாயஸ்தானமாகிய மூன்றிலிருந்து தனஸ்தானம் குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ரெண்டில் நுழைகிறாருங்க. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த நகர்வு என்பது கடகராசிக்காரர்களுக்கு நிச்சயம் சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு திருக்கணிதத்தின்படி விலகிவிட்டார். இன்னும் சில மாதங்களில் முற்றிலுமாக வாக்கிய பஞ்சாகமத்தின்படியும் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுவார். ஆனால் இந்த தருணத்திலிருந்து சுமார் 1.5 ஆண்டுகள் நிழல் கிரகமான ராகு கேதுவின் அமைப்பில் மாற்றமில்லை. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி தற்போது அமர்ந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 3 மாதங்களுக்கு பிறகு வலுவாக அமரப்போகின்றனர். எனவே நிழல் கிரகமான ராகு அஷ்டமஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு சாதகமான நன்மை தரக்கூடிய இயலாத ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அஷ்டம சனியின் பிடியிலிருந்து விலகக்கூடிய வேளையில் அஷ்டமஸ்தானத்திற்குள் ராகு நுழைவது நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் சிறப்பான நன்மையான வாய்ப்புகள் கிடைக்கிறதா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் பதில். ஏனென்றால் அப்படி சாதகமற்ற இடம் என்று சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானமாகிய 8ஆம் இடத்திற்குள் ராகு நுழைகிறாருங்க. அதே போன்று 3ஆம் இடமான தைரியஸ்தானத்தை ஒப்பிடுகையில் தனஸ்தானமாகிய 2ஆம் இடம் மோட்சக்காரகரான கேதுவுக்கு நன்மை தரக்கூடிய இடமாக பார்க்க முடியாது. ஆனால் மோட்சக்காரகரான கேது மிகப்பெரிய அளவில் சிரமங்களை ஏற்படுத்துவாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் அவர் ஜென்மம் அஷ்டமத்தில் இருப்பதை காட்டிலும் குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் நல்ல மாற்றம் நிச்சயமாக உண்டு. ஆனால் அஷ்டமத்தில் ராகு இருப்பதால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். ஆனால் அதே வேளையில் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பதை காட்டிலும் ராகு நுழைவதால் பெரிய அளவிலான சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழல் நிச்சயமாக கடகராசிக்காரர்களை தேடி வருகிறது. எனவே இந்த தருணத்தில் விழிப்புணர்வுடன் இருந்தால் சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்த ஒரு தருணமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் மாற்றிக்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு அஷ்டமத்தில் நுழைந்தாலும் ஒரு வகையில் ஆட்சி பலம் பெறக்கூடிய வகையில் இணையான பலனை பெறுகிறாருங்க. ராகு கேதுவிற்கு என ஆட்சி வீடு இல்லை.
எனவே ராகு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீட்டில் நுழைவதால் சிறப்பான மாற்றம் உறுதியாகவே தேடி வரும். அலைச்சல் அதிகரிக்கும், ஆரோக்கிய தொல்லைகள் அதிகரிக்கும். விழிப்புணர்வுடன் இருந்தால் இவற்றை தவிர்க்க முடியும். ஆனால் அதே வேளையில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கிடைக்காத பல பணிகளில், வெற்றி கிடைக்காத பல விஷயங்களில் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் வெற்றியை எளிதாக தன்வசப்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் மிக சிறப்பான வளர்ச்சியை நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் கடகராசிக்காரர்கள் சந்திப்பதற்கான யோகம் கிடைக்கும். ஆனால் பெரும்பாலும் நன்மையை காட்டிலும் தீமைதான் சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கிறது. எனவே இந்த வேளையில் சற்று அதீத கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது நல்லதாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் குடும்ப ரீதியான பணிகளை பொறுத்தவரைக்கும் சனி மிக சாதகமாக அஷ்டமத்தை விட்டு விலகுகிறாருங்க ராகு கேதுவின் பெயர்ச்சி துவங்கிய சில மாதங்களில். எனவே முழுமையாக சனி அஷ்டமத்தை விட்டு விலகவில்லை என்றாலும் ராகு கேதுவால் சிக்கல்களை சந்திக்க வேண்டிய சூழல் இந்த தருணத்தில் நிச்சயமாக சற்று கூடுதலாக இருக்கிறது. எனவே கவனத்துடன் இருங்க. குடும்ப ரீதியான பணிகளில் நீங்க ஒன்று நினைக்க நடப்பது ஒன்றாக இருக்கலாம். எனவே எதை செய்து முடிக்க வேண்டும் என்று நினைத்தாலும் அதை ஒரு மனதுடன் செய்து முடிக்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடுங்க. அப்போது பெரிய அளவிலான சிரமங்களை தவிர்ப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். அதே சமயத்தில் இந்த தருணத்தில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை திறன்பட கையாளுவதற்கான வாய்ப்பை குரு மற்றும் சனி போன்ற கிரகநிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கின்றன. ராகுவின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் மோட்சக்காரகரான கேது குடும்பஸ்தானத்தில் இருப்பதால், வாக்குஸ்தானத்தில் இருப்பதால் வார்த்தைகளை கவனத்துடன் பயன்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுப்பார். எனவே மிக பெரிய அளவிலான நெருக்கடி, சிக்கல் என்று அமையக்கூடிய விஷயங்களை கூட சாதுரியமாக வார்த்தைகளை கையாளுவதால் மிக சிறப்பான ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். குடும்பத்தில் சிறு முயற்சியில் நல்ல பலன்கள் உங்களை தேடி வரும். சில நேரங்களில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற பலன் நிறைவாக கிடைக்கும். எனவே மனம் தளராமல் அத்தனை விதமான பணிகளையும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கடகராசிக்காரர்கள் மேற்கொள்ளுங்கள். மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிச்சயமாக உங்களை தேடி வரும். உத்தியோகம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் கடமையை திறன்பட செய்து முடிப்பதோடு இந்த தருணத்தில் சாதுரியமாக நன்கு சிந்தித்து செயல்படுவதற்கான ஆற்றல் கிடைக்கும். சில நேரங்களில் கடின உழைப்பை வெளிப்படுத்தியும் அதற்கேற்ற பலன்களை நிறைவாக சந்திக்க முடியவில்லை என்ற ஆதங்கம் இருந்தாலும் கூட வேலை இல்லை, வருமானம் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் சில சிரமங்களை சந்திக்காத நல்ல வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. எனவே சற்று சிரமமாக இருந்தாலும் அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக சிறப்பான மாற்றத்தை நிச்சயமாக சந்திக்க முடியும். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்களை இந்த தருணத்தில் உறுதியாகவே தவிர்க்கக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் விபரீத ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எதிர்பாராத அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழலும் நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கிறது என்பதை ராகு திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். கலைத்துறை சார்ந்த பணிகளில் இந்த தருணத்தில் புதிய பிரம்மாண்டமான படைப்புகளை வீண் விரயங்களாக மேற்கொள்வதோடு நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், சிரமங்களை விளக்கி நன்மை நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய சிரமங்கள், தடைகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகி கடகராசிக்காரர்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக ராகு கேது பெயர்ச்சியால் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் அடுத்த 1.5 ஆண்டுகளுக்கு சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் நிச்சயமாக ராகு சாதகமற்ற அமைப்பில் நுழைவதால் உறுதியாகவே மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் இந்த வேளையில் நிச்சயமாக ராகு கேது பயிற்சி துவங்கியவுடன் சர்வதோஷம் நீக்கக்கூடிய ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். என்றால் ராகுவின் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வதாலும் தரிசித்து விட்டு வருவதாலும் பல சிரமம் விலகி நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பால் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாகவே கடகராசிக்காரர்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.